Hello friends, welcome to V J Info channel. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களோட கல்வி கடனை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க தமிழக அரசு. இதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிடர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கடன் வழங்கியிருக்காங்க. இதனுடைய ஆவணங்கள் வந்து சரிபட இல்லாதனாலும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் மாணவர்களிடம் வந்து சரியாக வசூலிக்க முடியாத காரணத்தினால் இந்த நாற்பத்தொன்பது கோடி ரூபாய் கல்வி கடனை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ரத்து செஞ்சு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மா ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிடர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை மருத்துவம் மற்றும் மருத்துவ சார்ந்த படிப்புகள் வாங்கிய கல்வி கடன் வந்து ரத்தாகிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் அதுலேயும் வந்து வரும். Thank you.